Bangalore to Salem Bakrid அன்னைக்கு நான் ரெண்டு வீட்டில் பிரியாணி வந்துடும்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் அது வச்சு என் என்னுடைய ச சப்ஸ்கிரைபர் வந்து இல்லை பிரியாணி அன்னைக்கு தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடாப்பா நம்ம பொய் சொல்லிட்டோமா, இந்த மா எங்களுக்கு பக்ரீத் அன்னைக்கு தான் பிரியாணியே கிடச்சிது, எதிர் வீட்லேயும் கிடச்சிது. அப்புறம் எங்கள் ரிலேஷன் பொண்ணு அவங்க வந்து முஸ்லீமை கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்களும் கொடுப்பாங்க. அப்புறம் அவளுக்கே ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னம்மா இது நீங்கள் பக்ரீத் அன்னைக்கு கொடுப்பீங்க, எதிர் வீட்டில் கொடுப்பாங்க, இந்த தடவை ஊருக்கு போயிட்டீங்க அதனால் இல்லைன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இப்படி அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மறுநாள் தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சுமா, ஏ ஏன்னா நான் என்னமோ பொய் சொல்லிட்ட மாதிரி கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சுன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிற, அதுக்கு என்னுடைய ரிலேஷன் பொண்ணு என்ன சொல்லுச்சு, ஆம் குர்பானி அன்னைக்கு தான் கொடுப்பாங்க, ரொம்ப வசதியானவங்க நிறைய ஆடு வெட்டி அடுத்தவங்களுக்கு, அதாவது மு அவங்களுடைய ரிலேஷன் எல்லாம் முஸ்லீம் ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க, உருது பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுக்கே நேரம் போயிடும். ரொட்டியும் குருமாவும் செஞ்சு அன்றைக்கி சாப்பிட்டுட்டு மறுநாள் அவங்க பிரியாணி செய்வாங்க. ஆனால் கொஞ்சம் வசதி இல்லாதவங்க ச சாதாரணமாக கறி வாங்கி அன்றைக்கி சாப் அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுப்பாங்க. அதே மாதிரி நானும் கொடுத்தேன். உங்கள் பக்க எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களும் ரொம்ப அதாவது நிறைய குர்பானி கொடுக்குற வழக்கம் அவங்களுக்கு இல்லை, சும்மா செஞ்சால் கொடுப்பாங்க. அதுதான் விவர்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் மனசு இதானது, என்னமோ நான் பொய் சொல்லிட்டேனோன்னு எனக்கு கொஞ்சம் மன நான் பொய் சொல்லலை, நான் எனக்கு கிடைச்சதை நான் சொன்னேன், அதுதான். Thank you for வாட்சிங்.